Agni Defence Academy Indian ஆர்மியோட ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா குயிக் அப்ளை பண்ண பாருங்க. இப்போதான் நீங்கள் 12th முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவில் 1 ஏப்ரல் 2008க்குள்ள பிறந்திருக்கீங்க, 10th முடிச்சிருக்கீங்கன்னா நீங்களும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒருவேளை 12th science group எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஷியோரா நர்சிங் அசிஸ்டன்ட் அப்ளை பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணிருங்க. அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு இந்த முறை தமிழ்லையும் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்ற வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் வழியில எக்ஸாம் எழுத போற கேண்டிடேட்ஸ்க்கு நம்மளோட அக்னி டிஃபென்ஸ் அகாடமியில 15 ஏப்ரல் 2025ல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நீங்க தமிழ் மீடியம் லாங்குவேஜ்ல அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா டிலே பண்ணாம கரெக்டா 15 ஏப்ரல்ல இருந்து ஜாயின் பண்ண பாருங்க. ஸோ இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறேன் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோல நான் கிட்டத்தட்ட நிறைய என்ட்ரிஸ் இருக்கு. ஸோ அது எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா 25 ஏப்ரல் டேட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட அபிஷியல் டீட்டெயில் கொஞ்சம் காட்டுங்க சார் கேட்டிருந்தீங்க. பார்த்துட்டு இருக்கிறதா இந்தியன் ஆர்மியோட நோட்டிஃபிகேஷன் பார். ஸோ இந்த இதுல கிளியரா கொடுத்துருக்காங்க. Registration for the online common entrance எக்ஸாமினேஷனுக்கு date extended 25 April 2025 வரைக்கும் ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தா அப்படின்னா அக்னிவீர் என்ட்ரி, பர்மனன்ட் என்ட்ரி ரெண்டுக்குமே சேர்த்து தான். அக்னிவீர்ல 21 பிலோ இருக்க கேண்டிடேட் தான் அப்ளை பண்ண முடியும். ஜிடி, டெக்னிக்கல், ட்ரேட்மேன் இந்த மூணுமே பார்த்தா அப்படின்னா அக்னிவீர் கீழே வரும். பர்மனன்ட் என்ட்ரி, இந்த என்ட்ரிக்கு வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ட்ரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நர்சிங் அசிஸ்டன்ட், இதுக்கு 23 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து ஹவல்தார் எஜுகேஷன், ஹவல்தாருக்கு வந்து பார்த்தா அப்படின்னா ஹவல்தார் என்ட்ரில 25 வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அடுத்து religious teacher, so up to 28 வரைக்கும் பார்த்தோம்னா நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தா அப்படின்னா பர்மனன்ட் என்ட்ரி. ஸோ இந்த ரெண்டு என்ட்ரியில இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்னிபாத்தில் சோல்ஜர் ஜிடி இதுக்கான eligibility, selection procedure A to Z detail கிளியரா சொல்ல போறேன். ஸோ ஆல்ரெடி நீங்க நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வாட்சர்ஸ் அப்படின்னா ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. இதுல ஜிடிக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி, செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றத A to Z நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ரொம்ப முக்கியமானது. அது ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ சோல்ஜர் ஜிடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா மூன்று கட்ட தேர்வுகள் காமனா எல்லா என்ட்ரிஸ்க்கும் கம்பல்சரி மூன்று கட்ட தேர்வுகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா உங்களுக்கு written examination, physical test, medical test அப்படின்ற மூன்று கட்ட தேர்வுகள். இதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடியது ரிட்டன் தான். ஸோ செகண்ட் வரக்கூடியது வந்து பார்த்தோம்னா பிசிக்கல், தேர்ட் வந்து பார்த்தோம்னா மெடிக்கல், ஃபைனலா பார்த்தா அப்படின்னா ஃபைனல் மெரிட். ஸோ இப்படிதான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இந்த செலெக்ஷனுக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒண்ணு இருக்கணும். தகுதி, அதாவது உடல் தகுதி, கல்வி தகுதி, இது ரெண்டும் பார்த்தோம்னா கரெக்டா இருக்கணும். அந்த எலிஜிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்க சோல்ஜர் ஜிடி தாராளமா அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோல்ஜர் ஜிடிக்கான எலிஜிபிலிட்டியில ஃபர்ஸ்ட் ஏஜ் லிமிட்டை பார்த்துடலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 17.5 வயதுல இருந்து 21 வயதுக்குள்ள இருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த வருஷம் சோல்ஜர் ஜிடிக்கு ஏஜ் கட் ஆஃப் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா 1 ஏப்ரல் 2008ல இருந்து 1 அக்டோபர் 2004 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பிட்வீன் டேட்ஸ்குள்ள நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் அப்ளிகேஷன் 25 ஏப்ரல் வரைக்கும் பார்த்தோம்னா அவைலபிளா இருக்கு. நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஹைட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 166 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும். அதுக்கு கம்மியா இருந்தீங்க அப்படின்னா ஜிடில ஹைட் என்ட்ரன்ஸ் பாரை கிளியர் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 77 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 சென்டிமீட்டர் மூச்சு இழுத்த நிலையில எக்ஸ்பெண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இவ்வளவுதான். அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வெயிட் வந்து பார்த்தோம்னா நார்மல் பிஎம்ஐ, அதாவது ஒரு 50 kg ஆவரேஜா நீங்க இருக்கணும். ஸோ இவ்வளவுதான். ஸோ இதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா எஜுகேஷன் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. 10வதுல நீங்க 10th pass with 45% mark எடுத்திருக்கணும். 10th 45% mark எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க ஜிடி எலிஜிபிள். ஒருவேளை நீங்க 45 எடுக்காம நான் 12th முடிச்சிருக்கீங்க, நான் 12th வச்சு ஜிடி அப்ளை பண்ணலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி பண்ண முடியாது. ஜிடிக்கு 10th தான் குவாலிஃபிகேஷன். 10th 45% எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஜிடி அப்ளை பண்ணலாம். அப்படி 45% குறைவா இருந்துச்சு அப்படின்னா ட்ரேட் தான் அப்ளை பண்ண முடியும். கோவிட்-19 பாஸ் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வராது. ஸோ அவங்க எல்லாருமே தாராளமா ஜிடிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன். இதுல முதல் கட்டமா நடக்கக்கூடியது ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். ஸோ அதை பத்தி பார்த்துடலாம். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பேட்டர்ன்ல மொத்தம் 3 சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. General knowledge, general science, elementary mathematics and psychology. இந்த 3 பார்ட் இருக்கு. ஸோ 3 பார்ட்லயுமே பார்த்தோம் அப்படின்னா every part have general knowledge ஒரு 15 கொஸ்டின்ஸ் வரும், ஜெனரல் சயின்ஸ் ஒரு 50 கொஸ்டின்ஸ் வரும், அடுத்து எலமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ் வந்து பார்த்தோம்னா 15 கொஸ்டின் வரும், சைக்காலஜி ஒரு 5 கொஸ்டின் வரும். டோட்டலா 50 கொஸ்டின் வரும். நீங்க எக்ஸாம்லயே வந்து நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம ரெண்டு விதமா எழுதிக்கலாம். அதாவது 50 கொஸ்டின் மோடுன்னு எழுதிக்கலாம், இல்லைன்னா 100 கொஸ்டின் மோடுன்னு எடுத்துக்கலாம். நீங்க 100 கொஸ்டின் மோட்ல எழுத போறீங்க அப்படின்னா அப்படியே இது டபுள் ஆகும். ஜிகே 15ன்றது 30ஆ மாறும், ஜெனரல் சயின்ஸ்ன்றது 15ன்றது 30ஆ மாறும், அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் 15 இருக்கிறது 30ஆ மாறும், சைக்காலஜி 5 கொஸ்டினா இருக்கிறது 10 கொஸ்டினா மாறும். ஸோ இப்படி 50 கொஸ்டினா இருக்கிறது அப்படியே 100 கொஸ்டினா மாறிடும். ஸோ இவ்வளவுதான். ஸோ இந்த 100 கொஸ்டின் எழுத போறீங்க அப்படின்னா இது டபுள் ஆகும். 50 கொஸ்டின் எழுத போறீங்கன்னா சேம் இதே பேட்டர்ன் தான். ஸோ இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? அவ்வளவுதான். இதுக்கான கிளாஸஸ் வந்து தமிழ் மீடியத்தில் அப்ளை பண்ணிருக்க கேண்டிடேட்க்கு 15 ஏப்ரல் அதாவது அக்னி டிஃபென்ஸ்ல வந்து பார்த்தா அப்படின்னா கிளாஸஸ் நடக்க போகுது. ஸோ அப்ளை பண்ணதோட மட்டும் இருக்காம படிப்புல கவனம் செலுத்த பாருங்க, ஈஸியா பாஸ் பண்ணலாம். ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா பிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி எக்ஸாம் கிளியர் பண்ண எல்லா கேண்டிடேட்டுமே 1600 மீட்டர் ரன்னிங் ஓடி ஆகணும். இந்த 1600 மீட்டர் ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் 5 நிமிஷம் 30 செகண்டுக்கு உள்ள முடிச்சிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேஜ்ல வருவீங்க. ஸோ உங்களுக்கு பிசிக்கல்ல ஃபுல் மார்க் 60 மார்க் கிடைக்கும். அதே நீங்க 5:31ல இருந்து 5:45க்குள்ள முடிக்கிறீங்க அப்படின்னா செகண்ட் பேஜ் வருவீங்க, உங்களுக்கு 48 மார்க் வரும். இதை தவிர்த்து இப்ப தேர்ட் பேஜும் கொடுத்துருக்காங்க, ஃபோர்த் பேஜும் கொடுத்துருக்காங்க. தேர்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 5:45ல இருந்து 6 வரைக்கும், ஃபோர்த் பேஜ் 6ல இருந்து 6:15 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக 4 பேஜஸ் வந்து பார்த்தோன்னா ரன்னிங் எடுக்கிறாங்க. புல்லப்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் வந்து 6 எடுத்தா பாஸ் பண்ணலாம். 6 புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா 16 மார்க் கிடைக்கும். அதிகபட்சமாக 10 எடுக்கணும். 10 புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா 40 மார்க் கிடைக்கும். இந்த ஜிடியை பொறுத்த வரைக்கும் ரிட்டன்ல 100 மார்க், பிசிக்கல்ல 100 மார்க், டோட்டலாக சேர்த்து 200 மார்க். இந்த 200 மார்க்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜா நீங்க 135ல இருந்து 165 வரைக்கும் ஸ்கோர் பண்ணிட்டாலே ஃபைனல் வந்துருவீங்க. ஸோ நீங்க ஒரே முயற்சியில ஒரே செலெக்ஷன்ல பாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா வர்ற 15 ஏப்ரல் 2025ல இருந்து அக்னி டிஃபென்ஸ் அகாடமியில் நடைபெறக்கூடிய கிளாஸஸ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. ஒரே முயற்சி 100% வெற்றி. நிறைவான பயிற்சி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். ஸோ நிறைவான பயிற்சி வேணும் அப்படின்னா அக்னி டிஃபென்ஸ் அகாடமிக்கு வாங்க. வேற ஏதேனும் டவுட்ஸ்ல கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இதுல மெடிக்கல் டெஸ்ட்டுக்கான வீடியோஸ் நம்ம அடுத்தடுத்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.